5000த்திற்கு மேற்பட்ட வீடியோ ஆபாச வலைதளங்கள் மற்றும் யூடியூப் டெலகிராம் குரூப்பில் விற்பனை. மகளிர் மகப்பேறு மருத்துவமனையில் CCTV HACKING. ஒரு வீடியோ 700 ரூபாயிலிருந்து 7000 ரூபாய் வரையும் விற்பனை செஞ்சிருக்காங்க. யார் இந்த மாஃபியாஸ்? என்ன பண்ணாங்க? குஜராத்தில் அப்படி என்னதான் நடந்தது? எப்படி இந்த நியூஸ் வந்து இவ்வளோ காம்ப்ளிகேட்டட் ஆனது? இந்த செய்தி தொகுப்பு ஃபுல்லாக கொடுக்கலாம் பாருங்க. நம்மளோட சேனலை அதிகப்படியாக சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் நோட்டிஃபிகேஷன் அப்கமிங் வீடியோஸ் வந்துடும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. குஜராத்தில் அதுவும் NEET ஸ்டூடெண்ட், இதில் இன்க்ளூட் ஆயிருக்கிறது NEET ஸ்டூடெண்ட்டுமே NEET தேர்வில் ரிட்டன் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு மருத்துவத்துறைக்கு போகிற ஒரு ஸ்டூடெண்ட்டே இந்த செயலில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உள்ளே போய் படித்து இன்கேஸ் உள்ள டாக்டர் ஆயிட்டாங்கன்னா பெண்களோட பாதுகாப்பு என்ன? அபாயகரமான கேள்விக்குறியாக இருக்கு. எப்படி குஜராத்தோட காவல்துறை இதை 39 மணி நேரத்தில் கண்டுபிடிச்சாங்க? வாங்க விரிவாக பார்க்கலாம். அதாவது குஜராத் அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும், இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய நகரம் அப்படின்னு சொல்லிட்டு. குஜராத்தில் கிட்டத்தட்ட மகப்பேறு மருத்துவமனை, அதாவது ஒரு 4 பேர் கொண்ட குழு தான் இது. வந்து தனிநபராக வந்து இந்த CCTV ஹேக்கிங்காக இருக்கட்டும், இதை விற்பனை செய்யறது தனிநபரால் பண்ண முடியாது. ஆக்சுவலாக இதுக்கு ஒரு கேங் இருக்கும், மாஸ்டர் மைண்ட் ஒருத்தர் இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தலாம், அது யார் பண்ணாங்க அப்படிங்கிறத எண்ட் ஆஃப் the வீடியோவில் பார்க்கலாம். அதாவது சிசிடிவிஸை ஃபுல்லாக ஹேக் பண்ணியிருக்காங்க. மருத்துவமனையில் உள்ள சிசிடிவிஸ் மெயினாக அந்த பிரசவ வார்டு மற்றும் சிகிச்சை, அறுவை சிகிச்சை பண்ணுற இடங்க, இந்த இடத்துல எல்லாமே அந்த உள்ள CCTV எல்லாமே ஹேக் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து HACKING நடக்கல, கிட்டத்தட்ட 9 மாதங்களாக இந்த CCTV HACKING வந்து பண்ணியிருக்காங்க. அங்கே என்ன நடக்குது, எப்படி டெலிவரி பண்ணுறாங்க, அங்கே என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட வீடியோஸை எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி அதை ஃபர்ஸ்ட்டு வந்து யூடியூப்பில் பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் சில பிரச்சனைகள்லாம் வரும், ஏன்னா லீகலாக அதில் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால நெக்ஸ்ட் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆயிட்டாங்க. இதை வந்து எப்படியாவது காசாக மாற்றணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு போயிடுச்சு. உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன், டெலகிராமில் ஒவ்வொரு குரூப்லேயும் ஒரு வீடியோ 700 ரூபா, அந்த மாதிரி 700 ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட 7000 ரூபா மதிப்பில் ஒவ்வொரு வீடியோவும் தனித்தனியாக சேல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க டெலகிராம் குரூப்பில். பாருங்களேன், சோசியல் மீடியாவில் எந்த அளவுக்கு போயிருக்கு. இது மட்டும் இல்லாமல் ஆபாச வலைதளங்களில் இந்த வீடியோ ஃபுல்லாகவே பதிவிறக்கம் செஞ்சுருக்காங்க. கேட்கவே எவ்வளோ ஷாக்கிங்காக இருப்பாங்க. ஹாஸ்பிட்டலில் நம்மளோட உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால இல்லை நமக்கு பிரசவம் பார்க்குறது வந்து எல்லாத்துக்குமே டாக்டர்ஸ்ட்டு தான் போகிறோம். அந்த பகுதியில் இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா இப்போ பொதுமக்கள் எப்படி விழிப்புணர்வோடு இருப்பாங்க, அச்சம் இல்லாமல் எப்படி HOSPITAL போவாங்க, பல கேள்விகள் வைக்கிறாங்க. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக குஜராத்தோட போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த சம்பவம் அறிந்த உடனே கிட்டத்தட்ட 39 மணி நேரத்தில் குற்றவாளிகளை கூண்டோட பிடிச்சிருக்காங்க சைபர் கிரைம்ஸ். அவங்களுக்கு என்ன மாதிரி தண்டனைகள் வழங்க போகிறாங்க? இது போடுற சைபர் கிரைம்ஸில், அதாவது குற்றவியலில் ஈடுபடுறவங்க இந்த இவங்களுக்கு கொடுக்குற தண்டனையை வச்சு நெக்ஸ்ட் எந்த விதமான தவறும் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி ஒரு பயம் வர மாதிரி ஒரு குற்ற குற்றத்துக்கான தண்டனையை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட மக்கள் வந்து போராட்டமும் நடத்திட்டு இருக்காங்க. பாருங்களேன், 9 மாசமா ஒரு CCTV வந்து ஹேக் பண்ணியிருக்காங்க. இது எப்படி பண்ணாங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்க்கலாம். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஏரியாவில் எத்தனை CCTV camera இருக்கு அப்படிங்கிற ஒரு சர்வேவை எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் எந்தெந்த அதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சரௌண்டிங்கில் எத்தனை CCTV ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறதையும் சர்வே எடுத்து அதுக்கு தனியாக ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணியிருக்காங்க. VPN அப்படின்னாலே இளைஞர்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா பலதரப்பட்ட நியூஸ்க்காக படிச்சிருப்பாங்க, பார்த்துருப்பாங்க, தெரிஞ்சிருக்கும். VPN வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன், அதாவது நம்ம இந்தியாவில் இல்லை வேறு லொக்கேஷனில் இருக்கோம், அனதர் கண்ட்ரியில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி VPN use பண்ணி இந்த ஹேக்கிங்கே பண்ணியிருக்காங்க. இதில் அந்த CCTV பொறுத்துற நிறுவனங்கள் இருக்குல்ல, அதில் செய்த மிகப்பெரிய தவறு ஒன்று. இன்னொன்று, அதை பராமரிக்கிறாங்கல்ல அவங்கள்ட்டையுமே இது ஒரு தவறு இருக்குது. என்ன அப்படின்னா, பாஸ்வேர்டை வந்து ரொம்ப சுலபமாக ஹேக் பண்ணவே தேவையில்ல அப்படிங்கிற அளவுக்கு பாஸ்வேர்டை சுலபமாக வச்சிருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா இன்னும் பல இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 12345 இதான் வந்து நார்மல் பாஸ்வேர்டாகவே இருக்குது. அந்த மாதிரி பாஸ்வேர்டெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால தான் இந்த போல ஹேக்கிங்லாம் வந்து சீக்கிரம் நடந்துருது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஹாஸ்பிட்டலோட CCTVயோட பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா admin1234 அப்படின்னு வச்சிருக்காங்க. நார்மலாகவே ஒரு இடத்துல ஒரு கம்பெனியோ இல்லை ஒரு ஏதோ ஒரு இடத்துல ஒரு அலுவலகமோ ஏதாவது ஒன்று இருந்தாலும் admin@123, admit@1234 இந்த மாதிரி தான் வச்சிருப்பாங்க. அப்படிங்கிறத பேசிக்காகவே இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப சிரமம் இல்லாமல் ஈஸியாக ஹேக் பண்ணிட்டாங்க. இது 9 மாசமாக அங்கே என்ன பண்ணுறாங்க, என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத எல்லாத்தையுமே தகவல் எல்லாத்தையுமே எடுத்து ஆபாச வலைதளங்கள் மற்றும் டெலகிராம் குரூப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ 700 ரூபாயிலேருந்து 7000 ரூபாய் விற்று பணம் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. யார் இந்த கும்பல் அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதாவது நம்பர் 1 குற்றவாளி அப்படிங்கிறது பரித்தனியா. இவர் வந்து ஒரு பிகாம் பட்டதாரி. இவருக்கு பெருசாக ஹேக்கிங்ல இன்ட்ரெஸ்ட் எல்லாம் கிடையாது. ஆனால் அதை பற்றி தெரியும், ஒரு அனுபவம் இருக்கு. அவர் படிச்சது பிகாம். ஆனால் ஹேக்கிங்ல வந்து எடுத்து எப்படி பண்ணியிருக்காருன்னா, அதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணியிருக்காரு. சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி அந்த HOSPITAL வந்து ஹேக் பண்ணி எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் நம்பர் 2 குற்றவாளி ரோஹித் சரியா. இவர் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவியல், அதாவது மருத்துவ துறையில ஒரு பட்டம் பெற்ற ஒரு பட்டதாரி அப்படின்னு தான் சொல்லணும். டிப்ளமோ பயின்றுகிட்டு இருந்த ஒரு ஸ்டூடெண்ட், மருத்துவ ஸ்டூடெண்ட், அதாவது மெடிக்கல் ஸ்டூடெண்டே இப்படி இதில் வந்து இன்க்ளூட் ஆயிருக்காரு பாருங்களேன். அடுத்தது பிரியாஜ் டெல்லி அப்படிங்கிறவர். இவர் தான் வந்து இந்த நீட் எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருந்தவர். இந்த டெல்லி அப்படிங்கிறவர் நீட் எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருந்திருக்காரு. இவரோட ஒர்க் என்ன அப்படிங்கிறதுல டீட்டெயிலாக பார்க்கலாம். லேபோ மோனோ அப்படிங்கிறவர் ஒருத்தர், அவரும் ஒரு பிடெக் படித்த ஒரு பட்டதாரி. இதில் எல்லாருமே பட்டதாரி தான், அதிகப்படியான அனுபவம் இல்லை, ஆனால் ஈஸியாக வந்து இதை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதா இதில் ஷாக்கிங்கான விஷயம் ஒன்று. பிரஜாத் பாட்டில் அப்படிங்கிற அவர், அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் இதில் நீட் எக்ஸாமில் எழுதி பாஸ் பண்ணியிருக்காங்க. மருத்துவ படிக்கிறதுக்காக நீட் எக்ஸாமை பாஸ் பண்ண 2 ஸ்டூடெண்ட்டு. மற்ற 3 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பிடெக் அது போடுற மற்ற படிப்பை படித்தவங்க. இவங்க பல நாட்களாக திட்டமிட்டு அந்த பகுதியில் எத்தனை CCTV camera இருக்குது, செக்யூரிட்டிஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பல நாளாக நோட்டமிட்டு இதை எல்லாமே பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று இதாக பிரிச்சிருக்காங்க. அந்த டெல்லி அப்படிங்கிறவர் ஃபுல்லாக அந்த HACKING இதெல்லாம் யூஸ் பண்ணுறவர், இதோட மாஸ்டர் மைண்ட் அப்படிங்கிறது எல்லாமே தனித்தனியாக பண்ணியிருக்காங்க. இதை சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுறது, அந்த பிராஜ் பாட்டின் அப்படிங்கிறவர் தான் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்து பணத்தை கலெக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் அந்த பிரேஜா பாட்டில் அப்படின்ற அந்த NEET எக்ஸாமில் பாஸ் பண்ணார்ல அந்த ஸ்டூடெண்ட் தான் இதெல்லாத்தையும் பார்த்துருக்காங்க. எல்லாமே இளைஞர்கள், வருங்கால இந்தியாவை காப்பாற்றக்கூடிய இளைஞர்கள் இப்படி கூறு போட்டு வித்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல மக்கள் வந்து புலம்புறாங்க. தகுந்த பாதுகாப்பு இல்லை. ஒரு முகப்பேறு மருத்துவமனை அப்படின்னாலே தெரியும், டெலிவரி பார்க்கறதுக்கு அதிகப்படியான மக்கள் வர்றதற்கான ஒரே இடம் மகப்பேறு மருத்துவமனை அப்படிங்கிறப்ப அந்த CCTVயை ஹேக் பண்ணி இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து இவங்க டீப்பாக யோசிச்சிருப்பாங்க, திங்க் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க பாருங்களேன். பொதுமக்கள் இப்போ அச்சத்தோட இருக்காங்க, எங்கே கேமரா இருக்குது, என்ன பண்ணுறாங்க. டிஜிட்டல் வந்து எந்த அளவுக்கு தொழில்நுட்பம் அதிகமாக வளர்ந்ததோ அதிலிருந்து ஆபத்துகள் அதிகமாயிடுச்சு. பொதுமக்கள் எப்பொழுதுமே விழிப்புடன் இருக்க வேண்டியதாக இருக்கு. என்ன பண்றாங்க, எப்படி பண்றாங்க எதுவுமே தெரியாது. பாதிக்கப்பட்ட மக்கள் இதுல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5000 வீடியோஸை வந்து லீக் அவுட் பண்ணியிருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன், ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ இல்லை, 5000 வீடியோஸ் ஆபாச வலைதளங்கள், டெலிகிராம் குரூப், யூடியூப் அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட நெட்ல சோசியல் மீடியாவில் ஃபுல்லாக அப்லோட் பண்ணி ஃபுல்லாக பணம் சம்பாதிச்சிட்டு இருந்திருக்காங்க. இந்த தகவலை அறிந்த காவல்துறை உடனே வந்து துரிதமாக செயல்பட்டு அவங்கள கிட்டத்தட்ட 39 மணி நேரத்தில் இருக்கிற இடத்துல இருந்து எல்லாத்தையுமே சரௌண்ட் பண்ணி ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்காங்க. இவங்களுக்கு நீங்களா இருந்தீங்க, அதாவது சட்டம் கொடுக்குற நீதிபதியை நீங்கள் இருந்தீங்க, அவங்களுக்கு தண்டனை கொடுக்குற நீதிபதியை நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு என்ன மாதிரி தண்டனைகள் நீங்கள் கொடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக மக்கள் எல்லாமே இதை பார்த்தா நெக்ஸ்ட் அடுத்ததாக இது மாதிரி பண்ணுறதுக்கு யோசிக்கவே கூடாது, அந்த அளவுக்கு வந்து கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கும் இந்த கேஸ் வந்து என்ன அப்டேட் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது போன்ற தகவல்களுக்கு நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க அப்படின்னா அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக் நோட்டிஃபிகேஷன் வரும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச வரையும் இது போன்ற செயல்களை கண்டிப்பாக ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் ஒரு மொபைல் யூசர்ஸ் கண்டிப்பாக ஸ்மார்ட் ஃபோன் இல்லாமல் யாருமே இருக்க மாட்டீங்க. பாஸ்வேர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா எழுதி கூட வச்சுக்கோங்க, தவறு இல்லை. ஆனால் டிஃபிகல்ட்டாக அதிகப்படியாக, அதாவது நார்மலாக யாரும் கண்டுபிடிக்காத அளவுக்கு, இப்போ நார்மலாக ஸ்மார்ட் ஃபோன்ஸ் எல்லாம் எல் பாஸ்வேர்டை போட்டால் போதும், எம் பாஸ்வேர்டு போட்டால் போதும், இந்த மாதிரி வந்து பேட்டர்ன் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சிருக்காங்க. எல்லாம் சிம்பிளாக தான் இருக்குது. ஜட்டு, கிராஸ் ஜட்டு இந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. அதனால் இது போன்ற சமூக விரோதிகள்லாம் நம்மளை இப்போ என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஸோ அதனால் பாஸ்வேர்டு எல்லாமே கொஞ்சம் கிரிட்டிக்கலாக போடுறதுக்கான முன்னெச்சரிக்கையை நீங்களே தான் செஞ்சுக்கணும். நம்மளோட சேஃப்டியை நம்ம தான் பாதுகாத்துக்கணும்.